meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். தாக்குதலுக்கு இலக்கான கத்தோலிக்க அருத்தந்தை பியூமா மிலான் தற்போது வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வராரு. தாக்குதல் நடத்திய போலீசார் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டாங்க. ஏன் இந்த அருத்தந்தைய இந்த போலீசார் தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த சம்பவம் எப்படி பதிவாகுது, போலீஸ் தரப்புல என்ன சொல்லப்படுது, பாதிக்கப்பட்ட அருத்தந்தை என்ன சொல்றாரு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை தேடி பார்த்ததுல வந்து பாதிக்கப்பட்ட அருத்தந்தை என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூஜை நிகழ்வுக்காக வந்து தமது வீட்டுல இருந்து குறித்த தேவாலயத்துக்கு பயணமாகிற சந்தர்ப்பத்துல தான் மூன்று மோட்டார் பைக்ல வந்து ஆறு போலீசார் வழிமறைத்து நிறுத்த சொன்னா நிறுத்த மாட்டாயா, நிறுத்துடா அப்படின்னு சொல்லி மிக மோசமான வார்த்தைகளால திட்டிட்டு நேரடியாக உதைக்கவும் அடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தனது பேக்கை செக் பண்ணிருக்கிறாங்க. பேக்கை செக் பண்றதுல எந்த ஆட்சேபனையும் தனக்கு இல்லை என்று சொன்னதோட காலால் அடிக்கிற அளவுக்கு நாய் ஒன்றும் நாய் கிடையாது, ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு ஆத்ம கௌரவம் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு மிக மோசமான வார்த்தைகளால் திட்டினாங்க. இந்த நாட்டுல வந்து இந்த ஆடை அணிந்தவங்களாலும் காவி ஆடை அணிந்தவர்களாலும் தான் இந்த நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லி மிரட்டி தான் உதைத்ததாகவும் அடித்ததாகவும் குறித்த அருட்தந்தை தனது வாக்குமூலங்கள்ல சொல்லி இருந்தாரு. ஊடகங்களுக்கும் கருத்துரைத்திருந்தாரு. தனது ஐடென்டிட்டியை காட்டியும் தான் ஒரு மதகுருன்னு சொல்லியும் அதை அவங்க பொருட்படுத்தல. போலீஸ் ஊடக பேச்சாளர் நேற்றைய தினம் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறித்த அருள் தந்தையை வந்து நிறுத்தும்படி போலீசார் கட்டளையிட்டும் அதை மீறி அவர் பயணிச்சிருக்கிறாரு. ஒன்னரை கிலோமீட்டர் குறித்த போலீசார் அவரை துரத்தி பிடிச்சுத்தான் இரு தரப்புக்கும் இடையிலே ஏற்பட்ட வாக்குவாதத்தினால் தான் இது ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. அடுத்தது சம்பந்தமாக எந்த விஷயத்தையும் ஊடக பேச்சாளர் சொல்லல. என்னதான் இருந்தாலும் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சாரு. இது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் இப்போது போலீசார் மீது வைக்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேரர்கள் விடயத்துல வந்து இது போன்ற நடவடிக்கைகள் எடுப்பது கிடையாது. தேரர்களை சுத்தி நின்று பல போலீஸ் அதிகாரிகள் அடிச்ச சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. கசப்பு தேரர் கூட கடந்த சில தினங்களுக்கு முன்னால வந்து ஒரு உயர் போலீஸ் அதிகாரிய போட்டு வெளுத்ததையும் ஊடகங்களை பார்த்திருந்தோம். அது மட்டுமல்ல, மட்டக்களப்பினுடைய மிக முக்கியமான தேரர் கபா கபா கொட்டா கபா கபா தேரர்னு சொல்லுவோம் இல்லையா, சுமண ரத்ன தேரர் வந்து பத்து போலீசாருக்கு இடையில ஒரு போலீஸ் அதிகாரியை துரத்தி துரத்தி அடிச்சது கபடி விளையாடுற மாதிரி மல்யுத்தத்துல மல்லு கட்டுற மாதிரி ஒரு காணொலி பார்க்க கிடைத்தது. தேரர்கள் எல்லாம் போலீஸ் அதிகாரிகள் அடிக்கின்ற ஒரு கலாச்சாரம் இருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒரு மதகுரு, ஒரு அருட்தந்தை வந்து நிறுத்தாமல் சென்றதற்காக இப்படி நடந்து கொண்டது என்பது மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு விடயமாக இப்போது பேசப்படுது. எனவே இங்கு வந்து நிறுத்த சொல்லி நிறுத்தாமல் பயணித்ததை விட இப்போது வந்து மத ரீதியான ஒரு நிந்தனையையும் இனங்களுக்கு இடையிலான ஒரு முருகலையும் ஏற்படும் விதத்தில் இந்த போலீசார் நடந்தது என்பது ஐசிசிபிஆர் சட்டத்தின் அடிப்படையில இவங்க கைது செய்யப்பட வேண்டிய அந்த குற்றத்தை செய்ததுக்கான சாத்தியப்பாடுகள் இருப்பதாகத்தான் இப்போது ஊடகங்கள்ல சொல்லப்படுது. இந்த ஒரு செய்தி வந்து சர்வதேச ஊடகங்களில் எல்லாம் கசிந்ததாகவும் சொல்லப்படுது. இது நாட்டினுடைய நட்பெயருக்கு ஒரு ஆரோக்கியமான விடயம் கிடையாது. காரணம் என்ன, ஒரு பக்கத்துல வந்து தேரர்கள் போலீசாரை அடிக்கிறது, இது போன்ற சிறு சிறு விடயங்களுக்காக வந்து போலீசார் சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த மதகுருமார் மீது இப்படி நடந்து கொள்வது என்பது ஏற்புடையது அல்ல. எனவே மத நல்லிணக்கத்தோடு ஒவ்வொரு பிரஜையும் பயணிக்கணும். இன்றைய தினம் வந்து கைது செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட போறாங்க. பொறுத்து பார்க்கலாம், பிணை கிடைக்கிறதா இல்ல மீண்டும் விளக்குமறியல் நீடிக்கப்படுகிறதா அப்படின்ற ஒரு விஷயம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெற்கு கடற்பரப்புல மேற்கொண்ட சோதனையில சுற்றி வளைப்புல வந்து மிக முக்கியமான இரண்டு படகுகள் கைப்பற்றப்பட்டது. இந்த படகுகள்ல வந்து போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. இந்த போதைப் பொருள்களுடைய பெறுமதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நானூற்றி ஐம்பது கோடி பொறுமதியான கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோகிராம் விட அதிகமான போதைப் பொருள் தான் இருந்ததாக சொல்லப்பட்டது. இப்போது அவைகள் வந்து கரைக்கு கொண்டு வந்து அந்த போட்ல இருந்த பதினோரு பேரை போலீசார் கைது செய்து இப்போது நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு இப்போது தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்வதற்கான அனுமதியும் நீதிமன்றம் கொடுத்திருக்குது. இந்த பாரிய அளவு போதைப் பொருள் யாருடையது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெஹிபால மல்லியுடையதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போது போலீசார் சந்தேகிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கைக்குள்ள கடந்த காலங்கள்ல வந்து கொண்டு வரப்பட்ட மிக பாரிய அளவிலான போதைப் பொருட்கள் அனைத்துமே தெஹிபால மல்லியுடையது என்பதனால மாலத்தீவுல வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னால முன்னூறு கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. அதுவும் தெஹிபால மல்லியுடையது என்று சொல்லப்பட்டது. இப்படி பாரிய அளவுல போதைப் பொருள் வர்த்தகத்துல ஈடுபடுகிறவர் தெஹிபால மல்லி என்பதனால இப்போது இது இவருடையதாகத்தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு சந்தேகம் இப்போது போலீசாருக்கு எழுந்திருக்குது. என்னதான் இருந்தாலும் நீதிமன்றம் ஒரு மாதத்துக்கு முன்னால அல்லது இரண்டு மாதத்துக்கு முன்னால வந்து பிடியாணை பிறப்பிச்சது. இவரையும் இவருடைய கழுமல்லி என்று சொல்லப்படுகிற இவருடைய தம்பியையும் கைது செய்து நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்துங்க. போலீசார் என்ன நீதிமன்றத்துக்கு சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க எங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாது, பெரும்பாலும் வெளிநாட்டில் தான் மறைந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இதுவரைக்கும் பல்வேறு நபர்கள் பாதாள உலக குழுக்களோடு சம்பந்தப்பட்டவங்க வெளிநாடுகள்ல கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட போதிலும் அழைத்து வரப்பட்ட போதிலும் தெஹிபால மல்லியும் அவருடைய சகோதரர் கழுமல்லியும் இதுவரைக்கும் கைது செய்யப்படல அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் தெரிய வருது. தெஹிபால மல்லி வந்து மீன்பிடி துறையில விற்பனராக இருப்பதனால இவர் வந்து இவருடைய போதைப் பொருளை கடத்துறதோட கொமிசுக்கு வந்து அடுத்தவங்களோட போதைப் பொருட்களையும் கடத்தி கொண்டு வருவதாக சொல்லப்படுது. குறித்த இரண்டு போர்டுக்கும் வந்து கூலியாக வந்து மூணரை கோடி பேசியதாகவும் சொல்லப்பட்டதான செய்தியும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது.
மீன்பிடிக்க போறவங்களுக்கு வந்து மீன்பிடி துறையில கிடைக்கிற லாபத்தை விட இது போன்ற நடவடிக்கைகளை கோடிக்கணக்கில் பணம் கிடைக்குது என்பதனால தைரியமாக இது போன்ற நடவடிக்கைகள்ல இந்த போட் உரிமையாளர்களும் சம்பந்தப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. என்னதான் இருந்தாலும் எய்தவன் இருக்க அம்பனோவான என்பது போல இந்த பதினோரு பேரையும் கைது செய்து விசாரணை செய்வதோடு முடித்து கொள்ளாம இதுக்கு மேல யார் இருந்தாங்க, இதை நாட்டுக்குள்ள எப்படி கொண்டு வந்தாங்கன்ற பல்வேறு விஷயங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படாத பட்சத்துல இந்த போதை வர்த்தகம் என்பது முடியாத ஒரு புற்றுநோயாக, தீர்க்க முடியாத ஒரு புற்றுநோயாக இருக்கும் என்பதுதான் உண்மையான விடயம். பொறுத்திருந்து பார்க்கலாம். தெஹிபால மல்லி கைது செய்யப்படுவாரா, அவர் எங்கிருக்கிறார் என்ற விஷயங்கள், இவருக்கு எதிராக ரெட் நோட்டீஸ் அடிக்கப்பட்டு இவரையும் கைது செய்து நாட்டுக்கு கொண்டு வருவாங்களா அப்படின்னு ஒரு விஷயம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொரோனா பிரதேசத்துல வந்து ஒத்த வீல்ல வந்து சாகசம் காட்டிய பதினேழு வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம். வேக கட்டுப்பாட்டை இழந்து அருகில இருந்த ஒரு கார் வண்டியில மோதுண்டு அந்த விபத்து இடம்பெற்றது. அவரோடு பயணித்த மற்றுமொரு சிறுவன் பலத்த காயங்களோடு வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டான். கவிந்தனுடைய இறுதி சடங்குல வந்து இவருடைய நண்பர்கள் வந்து மோட்டார் சைக்கிள் ஊர்வலத்தை மேற்கொண்டாங்க. இறுதி சடங்கின் போது ஹெல்மெட் இல்லாம ஒலி எழுப்பி அதே போன்று ஒரு சக்கரத்துல சாகசம் காட்டிய இருபத்தி ஒரு வயது மற்றும் இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்து இப்போது நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தினாங்க. எதிர்வரும் பிப்ரவரி ஆறாம் தேதி வரைக்கும் இவங்களையும் வந்து விளக்கு மறியலில் வைக்கும்படி நீதிபதி உத்தரவிட்டதுக்குனாங்க. இப்போது குறித்த இரண்டு இளைஞர்களும் வந்து சிறையில இருக்கின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. என்னதான் இருந்தாலும் கவிந்து ஓலவல் எழுதியதுக்கு பிற்பாடு வந்து ஒரு கரேஜில் இருந்து பணம் சம்பாரிச்சுதான் இந்த பைக்கை வாங்கியிருக்கிறாரு. இந்த பகுதியில் உள்ளவங்க சொல்லுகிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவு நேரமானா பந்தயத்துல ஈடுபடுறாங்க. யாரு வேகமாக வந்து ஒத்த சக்கரத்துல வந்து பைக்கை வந்து சாகச ரீதியில வந்து ஓட்டுறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்துக்கான ஒரு பந்தயம் தான். இரவு நேரங்களில் தூங்க முடிவதில்லை. ஒலி எழுப்புவது, ஹோன் பண்ணுவது, மிக மோசமான முறையில அபாயகரமாக பைக்கை ஓட்டுற ஒரு கலாச்சாரம் உருவாகி வந்திருக்குது. அந்த பின்னணியில தான் அந்த குறித்த சிறுவன் உயிரிழந்திருக்கிறான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாங்க. இறுதி ஊர்வலத்திலையும் இவருக்கான ஒரு அஞ்சலியாக குறித்த நண்பர்கள் வந்து மீண்டும் ஒரு பைக் ரேஸ் மாதிரி ஒரு ஊர்வலத்தை செஞ்சிருக்கிறாங்க. அந்த பைத்தியங்களுக்கு பைத்தியம் முத்தியதன் காரணமாக மீண்டும் ஒரு முறை வந்து அந்த ஒத்த சைக்கிள் ஒத்த வீல்ல வந்து சாகசம் செஞ்சதை பார்த்த போலீசார் உடனடியாக கைது செஞ்சு அவங்கள வந்து இப்போது சிறைக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் பெற்றோர் ரொம்ப அவதானமாக தமது குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் குறித்து எங்கு போறாங்க, எங்கு வராங்க, யாரோட சகவாசத்தில் இருக்கிறாங்க, எப்படியா நடவடிக்கைகள்ல இருக்கிறாங்க என்ற பல்வேறு விஷயங்களை வந்து கருத்துல கொண்டுதான் பெற்றோர் அவதானமாக குழந்தைகள் விஷயத்தில் இருந்து கொள்ளணும் என்ற ஒரு விஷயத்தை கூறிக்கொண்டும், அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோட்டாபய ராஜபக்ஷ அவங்களை ஜனாதிபதியை ஆக்குவதற்காக முன்னின்று உழைத்த ஒருவர் தான் வந்து டாக்டர் சன்ன ஜெயசுமன. சன்ன ஜெயசுமன இப்போது வந்து அரசியலிருந்து ஒதுங்கி மீண்டும் பல்கலைக்கழகத்தின் கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபட போவதாகவும் கற்பித்தல் பணியில் இணைவதற்காக ரஜரட்ட பல்கலைக்கழகத்தினுடைய பேரவைக்கு ஒரு கடிதம் மூலம் தனது விருப்பத்தை தெரிவிச்சிருப்பதான செய்தியும் பார்க்க கிடைத்தது. எனவே குறித்த பேரவை வந்து அதை நிராகரித்ததாகவும் சொல்லப்படுது. எவ்வளவு தூரம் உண்மை என்பது தெரியல, பொய் என்பது தெரியல. இருந்தாலும் இவர் அரசியலிருந்து ஒதுங்கி மீண்டும் பல்கலைக்கழகத்துக்குள்ள செல்லணும் அப்படின்னு ஒரு ஆசையை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பது தெரியுது. டாக்டர் ஷாபி அவங்க வந்து ஆயிரக்கணக்கான சிங்கள பெண்களுக்கு, சிங்கள தாய்மாருக்கு வந்து கருத்தடைய செய்திருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தியை Facebook மூலம் வந்து வெளியே கொண்டு வந்த பெருமை அவரை சேரும். டாக்டர் ஷாபியனுடைய விவகாரத்தை பூதாகரப்படுத்தியவர் அவருதான். அது மட்டுமல்ல, ஜனாசா எரிப்பு சம்பந்தமாக எரிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை எடுத்த நிபுணர் குழுவில் மிக முக்கியமான ஒரு உறுப்பினராக இருந்தவர். இப்படி அரசியல்ல இனவாதத்தை காட்டி ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி கோட்டாபய ராஜபக்சேயை ஜனாதிபதியாக்கி அவரே நாட்டை விட்டு ஓட வைக்கின்ற பல்வேறு விஷயங்களுக்கு மிக முக்கியமாக பக்கபலமாக இருந்தவர் தான் இந்த சன்ன ஜெயசுமன. இப்போது வந்து இதெல்லாம் போதுண்டா ராசா, இனி பழையபடி தொழிலுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாரு. காலம் தகுந்த தண்டனையோ அல்லது தகுந்த ஒரு பாடத்தையோ இவங்களுக்கு புகட்டி இருக்கும் என்பது ஒரு ஆரோக்கியமான செய்தியாக பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் இனவாதம் இல்லாத, மதவாதம் இல்லாத ஆரோக்கியமான ஒரு நாடும் தேசமும் உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.